அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மஹ்ஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. சரி, அல்லாட்ட நம்ம முதல்ல துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹ், நான் பாடம் சொல்லி கொடுக்க போகிறேன். நீ வந்து என்கிட்ட யாரெல்லாம் என் சேனலை பார்த்து ஓதிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் எனக்கு எப்படி உதவி செஞ்சியோ இன்ஷா அல்லாஹ் அது மாதிரி எல்லா மக்களுக்கும் என் சேனலை தொட்டு ஓதுறவங்க எல்லாருக்குமே உன் கருணை கிருபை ரஹமத்தும் பரக்கத்தும் உன்னுடைய ஹபீபுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் ஹபீபுடைய நூறு ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்க கிருபை செய்யலாம். ரப்பி ஜிதினி இல்மா. அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக்கி கல்வி ஞானத்தை அதிகமாக்கி அவங்க சந்தோஷமாக உன் கலாமை ஓதிக்கணுங்கிற ஆசையோடு ஓதிக்கிற பாக்கியத்தை கிருபை செய்யலாம். யா அல்லாஹ், இப்லீசனான எல்லாத்தையும் இருந்து பாதுகாத்து அவங்க ஞாபகத்தை மறந்துடாமல் ஓதக்கூடிய பாக்கியத்தை கிருபை செய்யலாம். அவங்க உயிருள்ள வரையிலும் குரானை ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிபாக்கிடலாம். இந்த குரானுடைய கலாமுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் கண்ணிமைக்கு நேரத்துக்கு கூட அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் கிடைக்காமல் இருக்காமல் செஞ்சிடாதெல்லாம் எல்லாருக்கும் ஓதுறவங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அவங்களுக்கும் எங்களுக்கும் கிருபை செய்யலாம். யா அல்லாஹ், இன்னும் எனக்கு எப்படி நீ ஆலிமா இருந்தியோ அந்த மாதிரி அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஆலிமா இருந்து என்னை எப்படி என் நாவில் உன்னுடைய கலாமை வர வச்சியோ அரை மணி நேரத்தில் ஒரு ஜூஸ் என்னை ஓத வச்ச மாதிரி அவங்களுக்கும் அந்த வேகத்தை கொடுத்து பிழை இல்லாமல் ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கிடலாம். இன்னும் இந்த கலாமுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் ஹபருக்கும் மகத்தூருக்கும் அவங்களுக்கு உதவக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கிடலாம். யா அல்லாஹ், எல்லா பாக்கியத்தையும் ரசூலுல்லாஹ் கபூல் செய்யலாம். நான் எல்லா பாக்கியத்தையும் முஸ்தஜாபா ஆக்கி ரஹ்மானே நீராட்சி ஆக்கிராமல் காப்பாற்றி விட்டு ரப்பு. நாங்கள் எவ்வளோ கேட்டாலும் எங்கள் ரப்பு நீ தான் எங்களுக்கு கிருபை செய்யணும், நீ தான் எங்களுக்கு உதவி செய்யணும். அதுவும் ஹபீபுடைய ரஹமத்தை கொண்டு பரக்கத்தை கொண்டு எங்களுக்கு உதவி செய்யணும். ஆமீன் ஆமீன் ஆமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சரி, சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். இப்போ துவா செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, என்ன செய்யணும்? நான் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, ரொம்ப பிரியத்தோட இந்த பாடம், இந்த தான் தான் சொல்கிற பாடம், ரெண்டு ரெண்டு சபரு சேர் உள்ள பாடம் இன்னையோட முடிஞ்சிருச்சு. இதை வந்து அடுத்த பாடம் அடுத்த வாரம் தான் தொடங்குவேன். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் சொல்லி கொடுப்பேன். அதுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும்னா, நான் என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கணும், அழிவுலேருந்து அழிவு 30 எழுத்து நீங்கள் ஞாபகப்படுத்துங்க. அப்புறம் நொக்கத்தை படிங்க. அப்புறம் எழுத்தெல்லாம் எப்படி மறையும், எப்படி மாறும், ஒரு நொக்கத்து இருந்தால் கீழே இருந்தால் என்ன எழுத்து, மேலே ஒரு நொக்கத்து இருந்தால் என்ன எழுத்து, ரெண்டு நொக்கத்து மேலே இருந்தால் என்ன எழுத்து, ரெண்டு நொக்கத்து கீழே இருந்தால் என்ன எழுத்து, நொக்கத்து இருந்தால் ஹேயா, நொக்கத்து இல்லைன்னா ஹேயா அப்படிங்கிறெல்லாம் நான் ரெண்டு தான் சொல்லி கொடுத்துட்டேன். ஓயாமல் சொல்லிக் கொடுக்க முடியாதுமா. அதனால் எனக்கு நிறைய வேலை இருக்குது. அது என்னது, நோன்பு நேரம் வேறு, நிறைய பாப் செய்யணும், நிறையா குரான் ஓதணும். இப்போ இதை நான் தொட்டேன்னா இதில் 1 மணி நேரம் போயிடுது. 1 மணி நேரம்னா 2 ஜூஸ் ஓதுவேன். உங்களுக்காண்டி நான் சொல்லி கொடுக்குறேன்னா நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் தான் முயற்சி பண்ணி ஓதிக்கணும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், அலிப்பாடத்தை மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப ஊட ஊட ஊடனா மாற்றி மாற்றி படிக்கணும். இப்போ அலிபு பே தே இதை அப்படி படிக்கக்கூடாது. அப்படின்னா என்ன ஆகும், சின்ன பிள்ளைங்க ஆனா ஒன்றா ஈனா என்னான்னு படிக்கிங்க, ஆனாவை காட்டினா ஏனாவில் கையை வைக்கிங்க. அந்த மாதிரி தான் சைத்தான் என்ன செய்வான் நம்மளையும். அதனால் ஏன்னா சைத்தான் வந்து இப்போ நம்ம உலக முஸ்லீமுக்கே நான் வந்து சொல்லி கொடுக்குறேங்க. அதில் உலக முஸ்லீம்னா யார் யார் ஓதுனாங்களோ யார் யார் ஓதலையோ அவங்க ஓதிக்கிறாங்க. ஆனால் சைத்தான் என்ன செய்வான், ஓத விட மாட்டான். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், சைத்தானை முதல்ல அல்லாட்ட பாதுகாப்பு கேட்டுட்டு நீங்கள் ஓத ஆரம்பிக்கணும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், ஆசைப்படணும். நான் சொல்லியிருக்கேன்ல, ஒரு பிள்ளை கையில் சாக்லேட் கொடுத்தா அந்த பிள்ளை எப்படி சந்தோஷப்படுமோ அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், ஆசைப்பட்டு ஓதணும். அப்புறம் மனமுருகி அல்லாட்ட துவா செய்யணும். யா அல்லாஹ், என்னை ஈமானோட இஸ்லாத்தில் பிறக்க வச்சிருக்க, உன்னுடைய கலாமை ஓதிக்கணும்னு சொல்லியிருக்க, சீனா தேசம் போய் கூட குரானை ஓதணும்னு சொல்லியிருக்க, எங்களுக்கு இலகுவாக்கி வச்சிருக்கேன். இப்போ இந்த அம்மாவை வச்சு வீட்டிலையே விரலை வச்சு தொட்டதுமே நாங்கள் பாடம் ஓதிக்கிற மாதிரி எங்களுக்கு கிருபை செஞ்சுருக்க. இந்த பாக்கியம் யாருக்குமே இல்லை, எனக்கே இல்லை, எனக்கே இல்லை. அதனால் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கான். அதை நீங்கள் என்ன செய்யணும், மனமுருகி அல்லாட்ட சலா சொல்லிவிட்டு துவா செஞ்சு அழுது அப்புறம் குரான் ஓத ஆரம்பிக்கணும். ஏன் அப்படின்னா அவன்கிட்ட அழுதா தான் அவன் எஜமான், நம்ம அடிமை, அடிமையின் மகள், அடிமையின் மகன். அதனால் நம்ம என்ன செய்யணும், அவன் என்ன சொல்கிறான், நீ என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதனால் நீங்கள் கேட்டு நீங்கள் ஓத ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஓயாமல் அதையே நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? அதனால் இந்த பாடம் இன்னையோடு முடிஞ்சிடும். அப்போ முடிஞ்சிருச்சுன்னா என்ன, ஆமாம், 33 படிச்சுட்டோம். ஆமாம், சபரு சேரு பேசு 3 படிச்சுட்டோம். இன்னும் 2 தான் இருக்குது. அந்த 2 படிச்சிட்டோம்னா, அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம 30 நிமிஷம் ஓதிடலாம். அதனால் புரிஞ்சுக்குங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இன்னையோட இந்த பாடம் 3 எழுத்து நான் சொல்லியிருக்கேன். 35 எழுத்தில் குரானே அடக்கம்னு சொல்லியிருக்கேன். குரான் 35னா அலிபே வந்து 30 எழுத்து, சபரு 1, சேரு 2, பேசு 3. அப்போ 33 முடிஞ்சிருச்சு. இது வந்து 2 2 சபராக உள்ளது. அந்த 3ல் தான் இது அடங்கும். அதனால் அடுத்த வாரம் 4 5, அந்த 4 5ஐயும் படிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன செய்யலாம், அழகாக குரானை ஓதிடலாம். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அதனால் ஒருத்தவங்க சொல்லித்தராங்க, அல்ஹம்துலில்லாஹ் நிறையா சொல்லுங்கங்கிறாங்க. ஏன்னா நான் ஓதும்போது கீழே இந்த ஏதாவது குரான் எழுத்து கிடந்துச்சுன்னா நான் எடுத்து கண்ணில் வச்சுட்டு அழுவேன். எனக்கும் என் கண்ணை திறந்து வச்சு அல்லா, அப்போ அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல தெரியல. இப்போ தான் என்ன உங்கள்கிட்ட பேச வச்சுருக்கேன் அல்லா. நான் உங்களை மாதிரி சராசரி பொம்பளை தான். நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நான் பெரிய ஆலிமெல்லாம் இல்லை, நான் ஆலிம் பட்டம்லாம் வாங்கலை, அரபு எழுத்துக்கு தமிழ் எழுத்துலாம் எனக்கு தெரியாது. அதனால் என்ன செய்யணும், நீங்கள் அல்லாட்ட சந்தோஷப்பட்டு அல்ஹம்துலில்லாஹ் அதிகமாக சொல்லுங்கள். அல்லாஹ் என்னையும் ஓத வச்சியே அல்ஹம்துலில்லாஹ், என்னையும் என் கல்வி ஞானத்தை திறக்க வச்சியே அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாக்கியத்தை நாங்களும் அடையக்கூடிய பாக்கியத்தை கிருபை செஞ்சியே அல்ஹம்துலில்லாஹ், எங்கள் கபருக்கு உதவி செஞ்சியே அல்ஹம்துலில்லாஹ், எங்கள் மகசூருக்கு உதவி செஞ்சியே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அல்ஹம்துலில்லாஹ் என்ன செய்யணும், நிறையா சொல்லுங்கள், நிறையா சொல்லுங்கள். இப்போ யாராவது என்னம்மா நல்லா இருக்கேன்னு கேட்டால் நல்லா இருக்கேன்னு சொல்லக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் நல்லா இருக்கேன்னு கூட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். எனக்கும் தெரியாது தான், அல்லாஹ் தான் தெரியப்படுத்துகிறான். ஒரு நாள் 3 மணிக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி எப்படிங்கன்னு கேட்டார். நம்ம எல்லாரும் மாதிரி இன்ஷா அல்லாஹ் நல்லா இருக்கேன்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், கியாம நாள் வரையும் அந்த அல்ஹம்துலில்லாஹ் வரும்னு சொன்னாங்க. அதனால் அல்ஹம்துலில்லாஹ்னா எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கேன்னு அர்த்தம். அதனால் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், குரான் திறந்துமே குரானை எடுத்ததுமே அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா குரானை நம்ம எடுக்கிறோம்ல, அதுக்கே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். ஏன்னா அந்த குரான் வந்து நீ எத்தனை தடவை என்னை தொட்டேன்னு கணக்கு சொல்லுமா. அதனால் தொட்டதுமே என்ன செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஓதும்போது அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், ஓதி முடித்ததும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், குரானை வைக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், என் சேலன் தொடங்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நான் இது சொல்லி கொடுத்துருக்கேன், யாரும் மறந்துடாதீங்க, யாரும் பொழுதுபோக்காக இருந்துடாதீங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ பாடம் படிப்போம். போன வாரம் நான் இந்த காவில் தான் நிறுத்தினேன். அதனால் இந்த காவு வந்து இன்னைக்கு காவுலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இந்த காவு வந்து அழுத்தி சொல்கிற காவு. காவுத்தம் சபரு கண்ணு, காவுத்தம் சேரு கிண்ணு, காவுத்தம் பேசு குன்னு. நீ வரிசையாக படிக்கும்போது இப்படி படிக்கணும். அப்புறம் மாற்றி படிக்கும்போது காவுத்தம் பேசு குன்னு, காவுத்தம் சபரு கண்ணு, காவுத்தம் சேரு கிண்ணு.
ஓ, அவுசலி பிசுன்னு சொல்லலை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் உங்கள்கிட்ட பேசுறதோட மறந்துடுறேன், நீங்கள் மறந்துடாமல் என்ன செய்யணும்? அவுசலி பிசுன்னு சொன்னால் தான் சைத்தான் ஓடுவான். இல்லைன்னா நம்ம ஓத முடியாது, பிழையாக இருக்கும். சரி, காத்தோம் பேசு குன்னு, காத்தோம் ஜபர் கண்ணு, காத்தோம் சேரு கிண்ணு, காத்தோம் சேரு கிண்ணு, காத்தோம் ஜபர் கண்ணு, காத்தோம் பேசு குன்னு. இதுக்கு மேலே எப்படி சொல்லிக் கொடுக்குறேன்? நீங்கள் தான் படிச்சுக்கிறேன். காத்தோம் பேசு குன்னு, காத்தோம் ஜபர் கண்ணு, காத்தோம் சேரு கிண்ணு. தோம் காத்தோம், காத்தோம் சபரு, காத்தோம் சேரு, காத்தோம் பேசு தோம் தோம், வேறு ஒன்றும் இல்லை இது. அப்புறம் லாம்தோம் ஜபர் லன்னு, லாம்தோம் சேரு லின்னு, லாம்தோம் பேசு லுன்னு, லாம்தோம் ஜபர் லன்னு, லாம்தோம் சேரு லின்னு, லாம்தோம் பேசு லுன்னு. மாற்றி படிக்கும்போது லாம்தோம் பேசு லுன்னு, லாம்தோம் சேரு லின்னு, லாம்தோம் ஜபரு லன்னு, லாம்தோம் பேசு லுன்னு, லாம்தோம் சேரு லின்னு, லாம்தோம் ஜபரு லன்னு. நீங்கள் நான் ஓதும் போதுனா நீங்கள் ஓதும் போது உங்கள் குரான் எடுத்து வச்சுக்கிட்டு இங்கே இந்த படத்தை பார்த்து ஓதணும். அப்புறம் மீன்தோம் ஜபரு மண்ணு, மீன்தோம் சேரு மின்னு, மீன்தோம் பேசு முன்னு. மாற்றி படிக்கும்போது மீன்தோம் பேசு முன்னு, மீன்தோம் ஜபரு மண்ணு, மீன்தோம் சேரு மின்னு, மீன்தோம் ஜபரு மண்ணு, மீன்தோம் பேசு முன்னு, மீன்தோம் சேரு மின்னு, மீன்தோம் ஜபரு மண்ணு, மீன்தோம் சேரு மின்னு, மீன்தோம் பேசு முன்னு. ஒன்றுமே இல்லை, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். எப்படி அல்சவரா படித்தோமோ அல்சவரா மீன்தோம் ஜபரு மீன் சவருமா மீன் சேரு மீ மீன் பேசு மூ அப்படி சொன்ன மாதிரி இது தோம் மீன் தோம் சபரு மண், மீன் தோம் சேரு மின்னு, மீன் தோம் பேசு முன்னு, அவ்வளோதான் வித்தியாசம். வேறு எதுவுமே இல்லை. யாரும் குழம்பாதீங்க, பயப்படாதீங்க, நமக்கு வராதோன்னு நினச்சிடாதீங்க, வரும். அல்லாஹ் எனக்கும் வரணும், எனக்கு நானும் பாடம் படிக்கணும்னு அல்லாட்ட நினச்சேன். பிடிவாதமாக நம்ம புள்ள, அவர் புள்ள மிட்டாய் கேட்டால் அன்றைக்கி அம்மா எனக்கு மிட்டாய் தா, மிட்டாய் வாங்கி தா, மிட்டாய் வாங்கி தான்னு கத்தும்ல, அதை மாதிரி நான் எனக்கும் வரணும், எனக்கும் நான் சொல்லிக் கொடுக்கணும், எனக்கு சொல்லிக் கொடு, எனக்கு சொல்லிக் கொடு அல்லாட்ட பிடிவாதமாக கேளுங்க. அப்புறம் நூன்தோம் ஜபரு நன்னு, நூன்தோம் சேரு நின்று, நூன்தோம் பேசு நுண்ணு. மாற்றி படிக்கும்போது நூன்தோம் பேசு நுண்ணு, நூன்தோம் ஜபரு நன்னு, நூன்தோம் சேரு நின்று, நூன்தோம் பேசு நுண்ணு, நூன்தோம் சேரு நின்று, நூன்தோம் ஜபரு நன்னு, நூன்தோம் ஜபரு நன்னு, நூன்தோம் பேசு நுண்ணு, நூன்தோம் சேரு நின்று. அப்புறம் வாவு, வாவ்த்தோம் ஜபரு வன்னு, வாவ்த்தோம் சேரு வின்னு, வாவ்த்தோம் பேசு உண்ணு, வாவ்த்தோம் பேசு உண்ணு, வாவ்த்தோம் ஜபரு வன்னு, வாவ்த்தோம் சேரு வின்னு, வாவ்த்தோம் பேசு உண்ணு, வாவ்த்தோம் சேரு வின்னு, வாவ்த்தோம் பேசு உண்ணு. அப்புறம் ஹே தலப்பா கட்டி ஹே, ஹேத்தோம் ஜபர் கண்ணு, ஹேத்தோம் சேரு கிண்ணு, ஹேத்தோம் பேசு குன்னு, ஹேத்தோம் பேசு குன்னு, ஹேத்தோம் ஜபர் கண்ணு, ஹேத்தோம் சேரு கிண்ணு. அப்புறம் லாமலிபு அம்சான்னு போட்டுப்பாங்க, அது ஒன்றும் இல்லை. அதை நீங்கள் என்னமோன்னு பயந்துருவீங்க தான் எழுதி உங்களுக்கு சொல்கிறேன். லாமலி சபர், லாமலி சல்லா அம்சா. சரி, ஏத்தோம் ஜபர் என்னு, ஏத்தோம் சேரு இன்னு, ஏத்தோம் பேசு இன்னு, ஏத்தோம் ஜபர் ஏத்தோம் பேசு இன்னு, ஏத்தோம் ஜபர் என்னு, ஏத்தோம் சேரு இன்னு, ஏத்தோம் ஜபரு என்னு, ஏத்தோம் சேரு இன்னு, ஏத்தோம் பேசு இன்னு, ஏத்தோம் பேசு இன்னு, ஏத்தோம் ஜபரு என்னு, சேரு இன்னு. மறுபடியும் சொல்லி தரேன். காத்தோம் ஜபர் கண்ணு, காத்தோம் சேரு கிண்ணு, காத்தோம் பேசு குன்னு, காத்தோம் பேசு குன்னு, காத்தோம் ஜபர் கண்ணு, காத்தோம் சேரு கிண்ணு. மாற்றி படிக்கிறது. லாம்தோம் ஜபர் லன்னு, லாம்தோம் சேரு லின்னு, லாம்தோம் பேசு லுன்னு. இப்போ மாற்றி படிக்கிறது. லாம்தோம் பேசு லுன்னு, லாம்தோம் ஜபர் லன்னு, லாம்தோம் சேரு லின்னு. மீம்தோம் ஜபர் மண்ணு, மீம்தோம் சேரு மின்னு, மீம்தோம் பேசு முன்னு, மீம்தோம் பேசு முன்னு, மீம்தோம் சேரு மின்னு, மீம்தோம் ஜபரு மண்ணு, மீம்தோம் ஜபரு மண்ணு, மீம்தோம் பேசு முன்னு, மீம்தோம் சேரு மின்னு. நூன்தோம் ஜபரு நன்னு, நூன்தோம் சேரு நின்னு, நுண்தோம் பேசு நுண்ணு, நுண்தோம் பேசு நுண்ணு, நுண்தோம் ஜபரு நன்னு, நுண்தோம் சேரு நின்னு. வாத்தோம் ஜபரு வண்ணு, வாத்தோம் சேரு வின்னு, வாத்தோம் பேசு உண்ணு. மாற்றி படிக்கும்போது வாத்தோம் பேசு உண்ணு, வாத்தோம் ஜபரு வண்ணு, வாத்தோம் சேரு வின்னு. ஹாத்தோம் ஜபரு ஹன்னு, ஹாத்தோம் சேரு ஹின்னு, ஹாத்தோம் பேசு ஹுன்னு, ஹாத்தோம் ஜபரு ஹன்னு, ஹாத்தோம் பேசு ஹுன்னு, ஹாத்தோம் சேரு ஹின்னு. லாமலிபு அம்சா. ஏத்தோம் ஜபர் என்னு, ஏத்தோம் சேரு இன்னு, ஏத்தோம் பேசு இன்னு, ஏத்தோம் பேசு இன்னு, ஏத்தோம் ஜபர் என்னு, ஏத்தோம் சேரு இன்னு. இவ்வளோ தான் படிக்க முடியும். நீங்கள் வந்து என்ன செய்யணும்? திரும்ப திரும்ப நீங்கள் தான் படிச்சுக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். சரி, என்ன செய்யணும் அப்படின்னா, அல்லாட்ட மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன், துவா செஞ்சு ஓதுங்க. நீங்கள் ஓதும்போது குரானை திறந்து வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன குரானை வாங்கியிருக்கீங்களான்னு தெரியாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எசன்ஸ் குரானை விளங்காது. சரி, இப்போ வந்து ஒன்றுமே தெரியாதவங்களும் இருக்காங்க. நான் புரிகிற மாதிரி தான் சொல்லி கொடுக்குறேன். ஆனால் மனசில் ஆசை வைங்க, அப்புறம் அல்லா மேலே நம்பிக்கை வைங்க. யா அல்லாஹ், எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு கல்வி ஞானம் எதுவுமே இல்லை, நான் தமிழில் படிக்கலை, எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. ஆனால் தமிழ் படிக்காட்டியும் அரபு வந்து இப்போ நான் என்ன அந்த அல்லாஹ் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வச்சுட்டான். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? நான் இப்போ சொல்லிக் கொடுக்குறத நீங்கள் திரும்ப திரும்ப படித்து, இப்போ ஒரு அழிவுன்னு சொன்னால் 10 நன்மையா, அதை ஏன் வீணாக்குறீங்க? அப்புறம் இந்த குரானை இப்படி கண்ணில் வைங்க. இப்படி எப்படின்னா இந்த இருக்குல்ல, இப்படி குரானை திறந்து இப்படி கண்ணில் வச்சு ஒத்திக்கிறங்க. ஏன் அப்படின்னா குரானை பார்த்தால நன்மைன்னு ஒரு அலிம் தான் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? அந்த நன்மையை இழந்துடாதீங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? அல்லாட்ட துவா செஞ்சு அழுது நீங்களும் ஓதிக்கிறீங்க. எல்லாரையும் அல்லாஹ் ஓத வைப்பான். ஏன்னா ஆசைப்படணும், ஆர்வப்படணும். நம்மளும் ஓதிக்கணும் அல்லாவுடைய கலாமன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அல்லாஹ் ரஹமத் செய்வான், பரக்கத் செய்வான். ஆமீன் ஆமீன் ஆமீன். சரி, போதும். காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன் மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அந்த போரை அவங்க இன்னும் நிறுத்தி கொடுக்கல, ஆனாலும் அவங்க ஈமானோடு இருக்காங்கன்னு ஒரு சம்பவத்தை போட்டிருந்தாங்க. சரி, ஒரு சின்ன சம்பவம் தான் சொல்கிறேன். ரோட்டில் ஒரு பெரிய மனுஷன் வர்றாரு. அவர் வந்து அந்த பேட்டி எடுக்கும்போது வந்து என்ன செய்வாங்க, பேட்டியில் நல்ல பதில் சொல்லிட்டா பணம் கொடுப்பாங்க, ப்ரைஸ் கொடுப்பாங்க, பொருள் கொடுப்பாங்க. ஆனால் வந்து அந்த பெரிய மனுஷனை பற்றி ஒரு 2 வார்த்தை கேட்குறாரு.
அந்த ரெண்டு வார்த்தைக்கு அவர் பதில் சொல்கிறார். என்ன வார்த்தை ஒன்றும் இல்லை, அந்த கையில் வச்சுருக்க பொருள் என்னன்னு கேட்குறாங்க. ஏன்னா வயசுக்கு தக்கன கேட்குறாங்க. அதனால் அவங்க வந்து அவர் சொல்லிடுறாரு. உடனே பணம் எடுத்து கொடுக்குறாங்க. அவர் அதை வாங்க மாட்டேங்கிறார். ஏன்னா அவர் சாம் நகரில் உள்ளவராம். அவங்க இன்னுமே ஈமானோடு இருக்காங்கன்னு காட்டுறக்காண்டி அதை போட்டிருந்தாங்க. இது வந்து ஹலாலா ஹராமான்னு கேட்பார். அப்போ அவர் சொல்கிறாரு, ஹலால் தான். இல்லை ஹலாலான பணம்னா இவ்வளோ எப்படி நீங்கள் கொடுப்பீங்க? இது இந்த கூண்டு தான் சொன்னதுக்கு இது என்ன கையில் வச்சுருந்தீங்கன்னா கூண்டுன்னு சொன்னேன், இதுக்கு போய் இவ்வளோ பணம் கொடுப்பாங்களா? அப்போ அது ஹராம்னு நான் பயப்படுறேன். நாளை கியாமத்தில் அல்லாஹ் என்ன இந்த பணத்துக்கு கேள்வி கேட்பானே நான் பயப்படுறேன்னு சொல்லுவார். இல்லை பவா, அல்லாவரிய இந்த பணம் ஹலால் தான் சொல்லி அந்த மனுஷன் சொல்லி கொடுப்பாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்கும்போது அவர் இதே மாதிரி தான் ஒரு என்னமோ கேட்பார், சின்ன வார்த்தை தான். ஆனால் வந்து குரானுடைய வார்த்தையோ கலாமுடைய வார்த்தையெல்லாம் கேட்கல, நம்ம பேசுகிற வார்த்தை தான் கேட்பாங்க. ஏன்னா அவர் வயசானவர்ன்றதுனால அவங்க சொன்னது மறுபடியும் கொடுப்பார். மறுபடியும் பயப்படுவார். இல்லை இதை நான் பயப்படுறேன் இந்த பணத்துக்கு, நாளை கியாமத்தில் என்ன அல்லாஹ் கேள்வி கேட்பான், இது ஹராமா ஹலாலா. அந்த மாதிரி அவங்க அவ்வளோ சண்டையிலையும் போர்லையும் வேதனையோடு இருக்காங்க. நான் வந்து 5 ரூபா தான் என்னமோ கொண்டு வந்திருக்கேன் சாப்பாடு வாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, அல்லாஹ் வந்து உங்களை விரும்பிட்டான், அல்லாஹ் தான் என்னை உங்கள்கிட்ட அனுப்பி இதை கொடுக்க சொன்னான் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் என்ன செஞ்சார், பிடிவாதமாக அல்லாஹ் வரியா இது ஹலாலான பணம் சொல்லி கொடுப்பாரு. அதனால் நம்ம என்ன செய்யணும், ஹராம் எது ஹலால் எதுன்னு பார்த்து வாழணும். ஏன் அப்படின்னா தப்பான வழியில் வந்துச்சுன்னா நம்ம புருஷன் வந்து சம்பாரிச்சதோ நம்ம புள்ள சம்பாரிச்சதோ ஹராமான வழியில் இருந்தால் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம் தருவான் அல்லாஹ். அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் அதன்படி பார்த்து நடந்துக்குங்க இன்ஷா அல்லாஹ். சரி போதும். என் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, சதக்கா பண்ணுறவங்க, அப்புறம் துவா செய்ய சொன்னவங்க, உலக முஸ்லிமான கபராளிங்க, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுங்க, காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்காண்டி நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எனக்காண்டி நீங்கள் துவா செய்யுங்க. என்ன துவா செய்யணும்? காபாவை பார்க்கணும், நான் நிமிர்ந்து நடக்கணும், ரசூலாவை பார்க்கணும். இது 3 தான் என்னுடைய ஆசை. வேறு எதுவுமே துனியாவில் எனக்கு எதுவுமே வேண்டாம். எதுவுமே நான் என்னுடைய உள்ளத்திலிருந்து ஆசையெல்லாம் எல்லாம் நீக்கிட்டான். நான் எந்த ஒரு ரூபாய் கூட நான் வச்சுக்கிறதும் இல்லை, நான் ஆசைப்படுறதும் இல்லை. அதனால் எனக்கு எதுவுமே தேவையில்லை. அல்லாவே போதுமானவன் தான், அல்லாவுடைய பாவத்தில் தான் இருக்கிறேன். அதனால் நீங்கள் எனக்கு கவனி துவா செய்யுங்க. ரசூலா பார்க்கணும், காபா பார்க்கணும், இந்த கூனை நிமிந்து நான் அல்லாவை பர்த்தமாக உயிருள்ள வரையிலும் வணங்கணும். இது 3 தான் என்னுடைய ஆசை. உயிருள்ள வரையிலும் அல்லாவுடைய சட்டம் திட்டங்களை உங்களுக்கு சொல்லணும், வேறு எந்த ஆசையும் இல்லை. அதனால் எனக்காண்டி துவா செய்யுங்க. நான் உங்களுக்காண்டி எல்லா நேரமும் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன். ஆமீன். வாயிர தாபான நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பொறுமையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாருக்கும் கொடுக்கட்டும்.
வாயிர தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு.